ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள், கோயம்புத்தூரில் தான் இருக்குது. இது வந்து ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனின்னு சொல்லியிருக்காங்க. பணிபுரியறதுக்கு பெண்கள் அதிக அளவில் கேட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன ஜாப்ஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களா? கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு போஸ்டிங் பார்த்தீங்கன்னா செக்கிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. பேக்கிங் செக்ஷனுக்குமே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டெய்லர்ஸ் கேட்டிருக்காங்க. டெய்லரிங்லேயே பார்த்தீங்கன்னா ஓவர்லாக்குக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. பேட்லாக் அப்படின்னு சொல்லிட்டு செப்ரேட்டாக ஒரு டிவிஷன் கேட்டிருக்காங்க. சிங்கர் டெய்லர்ஸ்மே வந்துட்டு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்டிருக்காங்க. செக்கிங்க்கு சூப்பர்வைசருமே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் வேலைக்கு ஆட்கள் இருக்காங்களாம் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. டெலிகாலிங் வேலைக்குமே ஆட்கள் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எல்லா போஸ்டிங்க்குமே அதிக அளவில் பெண்கள் வந்து வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நான் மேல் கேண்டிடேட் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னா அப்படி கிடையாது. பட் அவங்க நீடட் வந்து அதிக ஃபீமேல் கேண்டிடேட். ஸோ மேல் கேண்டிடேட்மே தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவங்க சைடில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். தங்குமிடம் இலவசம், மெஸ் வசதி இருக்குது. ஸோ உங்களுக்கு அக்கமடேஷன் ஃபுல்லாக ஃப்ரீ பண்ணி கொடுக்குறாங்க. ஃபுட்டுக்கு நீங்கள் மினிமம் காஸ்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சேல்ரி மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? பண்ணியிருக்காங்க. 13,500லேருந்து 21,000 வரைக்குமே சேல்ரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு தனித்தனி ஹாஸ்டல் வசதி. ஃபீமேல் கேண்டிடேட் நீங்கள் ஒரு ஜாபுக்குன்னு போகிறீங்க அப்படின்னா போய் சேஃபாக நம்ம தங்க முடியுமா, நம்மளோட ஒர்க்கை வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம முதல்ல தங்குற இடம் வந்துட்டு நமக்கு கிளியராக இருக்கணும். ஸோ அதுக்கு இவங்க ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. வீக்லி சேல்ரி கூட பே பண்ணுறாங்க. மந்த்லி சேலரினாலும் ஓகே தான், வீக்லினாலும் ஓகே தான். சண்டே கண்டிப்பாக லீவ் இருக்குது. நீங்கள் வெளியில் போகிறதுக்கு பெர்மிஷனும் கொடுக்குறாங்க. வெளியூர் நபர்களுக்கு முன்னுரிமை. நீங்கள் வெளியூர்லேருந்து போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். முன் அனுபவம் தேவையில்லை சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகே தான். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் நான் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 8925728811, 8925975048. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.